அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இதில் மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஜீரோ. இந்த மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பர் பாருங்கள். நூற்றி ஐம்பது ஒன்றாம் நம்பர் ஏ போலியும், அஞ்சாம் நம்பர் பி போலியும், சி ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் இன்றைக்கி ஏபிசி ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இப்போ ஆல் போர்டில் போட்டிருந்தாலும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு எழுநூற்றி ஒம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஒம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஒன்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் எழுநூற்றி இருபத்தொம்பது. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொம்போது. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்போது நானூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்று நாலு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி முப்பத்தி மூணு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி பதினெட்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு ஜீரோ இருபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி நாலு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும், அதாவது முந்நூற்றி இருபத்தி நாலு ரெண்டாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்தது எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி ஒரு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசி முந்நூறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசி ஒரு முந்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ப நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாலு அறுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி அறுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசி ஒன்று நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தொன்று ஐம்பது. இதில் கடைசி ஒன்று நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படிவில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி எப்படி வரப்போகுது, வின் வின் டபிள்யூ ஏழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி எப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிடுக்குது. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து பன்னெண்டு பதிமூணு நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு, ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிருக்கு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி சி ஏழாம் நம்பர் சி போல் வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும் நம்ம ஏழாம் நம்பர் சி போல் வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது.
எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு என்னென்னா இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ இன்றைக்கான வின்னிங் நம்பர். இதுக்கு முன்னாடி அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அது ஏற்கனவே கொடுத்த நம்பர் தான் அப்படியே ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் வந்திருக்கு நண்பா. அது எப்படி நாம் சொல்கிறேன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் ஆயிடுச்சு. அது வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருவாங்க. பி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அது வரைக்கும் பெண்டிங் சார்ட் படி கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. சி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ பார்த்தோம்னா இருபத்தோரு நாள் ஆயிருந்துச்சு. அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இந்த மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி கொடுத்து நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறது தான், பெண்டிங் சார்ட் படி கொடுக்காத நம்பர்கள் கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஜீரோ இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா ஜி ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இந்த மூணு நம்பர் வின்னிங் வருது. இதுலேருந்து வின்னிங் வரல. சி போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடிக்கடி நம்ம சொல்கிறதா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி, இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம். இன்றைக்கி மூணு நம்பரும் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.